வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்தியா கூட்டணி நாட்டை வழிநடத்தும் பணியை மேற்கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவிப்பு. பா ஜ க தொடர்ந்த அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு ஜாமீன். இஸ்ரேல் ஹமாஸ் போர் போர்நிறுத்த முன்மொழிவு குறித்து ஹமாஸ் இன்னும் பதிலளிக்கவில்லை, கத்தார் அரசு தகவல். ரஷ்யாவில் ஆற்றில் மூழ்கி நான்கு இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் அறிவிக்கப்படாத ராணுவ ஆட்சி நடைபெறுகிறது, முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் தெரிவிப்பு. பிறநாடுகளில் அகதிகளாக உள்ள ஆப்கன் மக்கள் நாட்டுக்கு திரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு நிலக்கரி அனுப்புவதை குறைக்கும் கொலம்பியா. இனி விரிவான செய்திகள். அரசியலமைப்பு வழங்கியுள்ள நெறிமுறைகளை பாதுகாக்கின்ற வகையில் நாட்டை வழிநடத்தும் பணியை இந்தியா கூட்டணி மேற்கொள்ளும் என திமுக தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். திமுக தொடர்பாக ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மகத்தான வெற்றியை நமக்கு அளித்திருக்கிறார்கள் மக்கள். அந்த வெற்றிக்கு அயராமல் உழைத்தவர்கள் தொண்டர்களாகிய நீங்கள். இந்த வெற்றியை ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கிறது. நமது நோக்கத்தை அறிந்து கூடுதலான ஆதரவை வழங்கிய இயக்கங்களும் தோள் கொடுத்து நின்றன. இந்தியா கூட்டணியின் நம்பிக்கை மிக்க களமாக தமிழகம் அமைந்துள்ளது. மதவாதத்தையும் வெறுப்பு அரசியலும் விதைக்க நினைப்பவர்கள் தமிழகத்தில் எப்படியாவது காலூற்றிவிட வேண்டும் என திட்டமிட்டார்கள். வன்ம விதைகளை தூவினார்கள். வதந்தி நீரூற்றி அதனை வளர்க்கவும் பார்த்தார்கள். நாட்டின் பிரதமர் எட்டு முறை தமிழகத்திற்கு வந்தார். மற்றொரு புறம் இவர்களுக்கு அடிமை சேவகம் செய்த அதிமுக தனித்து நிற்பதாக கூறி மறைமுக கூட்டணியாக செயல்பட்டது. இந்த இரண்டு சக்திகளும் தமிழகத்திற்கு எந்தளவு ஆபத்தானவை, எந்தளவுக்கு கேடானவை என்பதை கொள்கை தெளிவுடன் எடுத்துரைப்பது மட்டுமே எமது பிரச்சாரமாக அமைந்தது. இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கடந்த பா ஜ க ஆட்சியில் நிகழ்ந்த நாற்பது வீத கமிஷன் விவகாரத்தை முன்வைத்து பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனை அடுத்து அவதூறு பரப்பிய ஜதா பாஜக மேலவை உறுப்பினர் கேசவ் பிரசாத் புகாரின் பேரில் ராகுல் காந்தி, கர்நாடக முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த அவதூறு வழக்கு தொடர்பாக வெள்ளியன்று பெங்களூரு நாற்பத்தி இரண்டாவது ஏசிஎம் நீதிமன்றத்துக்கு ராகுல் காந்தி விசாரணைக்காக நேரில் ஆஜரானார். விசாரணை மொழியில் சித்தராமையா டி கே சிவகுமாருக்கு ஜாமீன் வழங்கியதைப் போல ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கி பெங்களூரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் இன்னும் நீடித்து வரும் நிலையில் உலக தலைவர்கள் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். ஆனால் இஸ்ரேல் அதனை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. நேற்று காசாவில் ஐநா நடத்தும் பள்ளியின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். பாலஸ்தீனத்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டின் மீது திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். அத்தோடு வெளிநாட்டினர் உட்பட சுமார் இருநூற்றி ஐம்பது பேரை ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்து சென்றனர். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பை அடியோடு ஒழித்து பணைய கைதிகளை மீட்போம் என சூளுரைத்த காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கியது. இந்த போர் கடந்த ஏழு மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரஷ்யாவின் வெலிகி நோர்கோட் நகரில் நோர்கோட் பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த இந்திய மாணவர்கள் நான்கு பேர் துரதிருஷ்டவசமாக வோல்கா ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தனர். ஒரு மாணவி உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உள்ளூர் மீட்புக் குழுவினர் இதுவரை இரண்டு சடலங்களை மீட்டுள்ளனர். பலியான மாணவர்கள் அனைவரும் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்கள். ஊழல் வழக்குகள் தொடர்பாக கைதாகி சிறையிலுள்ள பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் ஒரு வழக்கு தொடர்பாக அந்நாட்டின் உச்ச நீதிமன்றத்தில் நேற்று ஆஜரானார். அப்போது இம்ரான்கான் வாதாடுகையில், இந்தியாவில் தேர்தலை முன்னிட்டு டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் இடைக்கால ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஆனால் இங்கே என் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலுக்கு ஐந்து நாட்களுக்கு முன் எனக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இங்கு அறிவிக்கப்படாத ராணுவ ஆட்சி நடைபெறுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். பிறநாடுகளில் அகதிகளாக உள்ள ஆப்கன் மக்கள் தங்கள் நாட்டுக்கு திரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆப்கன் அகதிகள் தாயகம் திரும்பியதாக ஆப்கன் நாட்டு அகதிகள் மற்றும் திருப்பி அனுப்பும் விவகாரங்களுக்கான அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆப்கன் அகதி குடும்பங்கள் அண்டை நாடுகளிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கும் திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவின் வர்த்தக அமைச்சகம் இஸ்ரேலுக்கு நிலக்கரி விற்பனையை குறைக்க அழைப்பு விடுத்துள்ளது. இதன்படி வெளிநாட்டு வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்தும் குழுவிற்கு அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளது. இஸ்ரேலின் நிலக்கரி தேவையை பூர்த்தி செய்யும் மிகப்பெரிய நாடாக கொலம்பியா உள்ளது. இனப்படுகொலையை நிறுத்த மறுக்கும் இஸ்ரேலுடனான பொருளாதார உறவுகளை குறைக்கும் நடவடிக்கைகளை ஒவ்வொன்றாக கொலம்பிய அரசு முன்னெடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.